Srinivasan from Bangalore இவர் கேட்டிருக்காரு, மேடம் பக்கவாத அறிகுறிகள் எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது. பக்கவாத அறிகுறிகள்னால் என்னென்ன இருக்கும் மேம்? ஸோ இதற்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு செய்யலாம்? எனக்கு என்னுடைய பிரதருக்கு இருக்குது, அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஸோ காலம் காலமாக நிறைய பேருக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தோல் சம்மந்தப்பட்ட நோயா, மூட்டு வலியா, பக்கவாதமா, சித்தா தாங்க பெஸ்ட்டு, சித்தா மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலும் அனைத்து நோய்களுக்குமே சித்த மருத்துவத்தில் சிறந்த சிகிச்சை முறைகள், தீர்வு இருக்குது. தொடர்ந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த பக்கவாதம் அப்படின்ற பிரச்சனை வராமல் இருக்கும். பக்கவாதம் இருந்ததுன்னா சித்த மருத்துவத்தில் நிறைய தீர்வுகள் இருக்குது. ஸோ இதற்கான குரு மருந்துகள் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். குரு மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது ரெகுலராக நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தவும் வாதத்தை சமநிலைப்படுத்தவும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த வாதத்தை சமநிலைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது விரேச்சன மருந்துகள், பேதி மருந்துகள் கொடுத்து அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கவாதம் நமக்கு கிளியர் ஆகும். அடுத்த கேள்வி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஜெயந்தி, இவங்க திருவண்ணாமலை, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, குறுந்தொட்டி சூரணம் மேடம் நீங்கள் அந்த சில பதிவுகளில் சொல்லியிருக்கீங்க, குறுந்தொட்டி சூரணம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும்? குழந்தைகளுக்கு இது கொடுக்கலாமா மேடம்? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So கமெண்ட்ஸில் நிறைய பேர் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அதில் பதில் அளிப்பதற்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம், கால் பண்ணியும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீனிவாசன் ஃப்ரம் பெங்களூர் இவர் கேட்டிருக்காரு, மேடம் பக்கவாத அறிகுறிகள் எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது. பக்கவாத அறிகுறிகள்னால் என்னென்ன இருக்கும் மேம்? ஸோ இதற்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு செய்யலாம்? எனக்கு என்னுடைய பிரதருக்கு இருக்குது, அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இதற்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள் மேம்? இல்லை நம்ம வராமல் தடுப்பதற்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுத்துக்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஸோ பக்கவாதம் அப்படின்னு சொன்னாலே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம சித்தாவில் இருக்குது. பொதுவாக இது வந்து வாதம், பக்கவாதம் பேர்லேயே இருக்குது பாருங்கள். வாதம் நம்ம உடலில் அதிகரித்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். வாதம் அதிகரிச்சதுன்னா நமக்கு நரம்புகளில் பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதி நம்மளுடைய இயக்கமே வந்து பாதிக்கப்படுது, ஃபங்க்ஷன், மூமெண்ட்ஸ் இது எல்லாமே பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த central nervous system, brain and spinal cord பாதிக்கப்படுறதுனால நமக்கு இந்த பேரலிசிஸ் அப்படின்றது வருது. ஸோ நம்ம உடலோட ஏதாவது ஒரு பகுதி செயலிழந்து போகிறத நம்ம சொல்லலாம். ஸோ கையோ இல்லை காலோ இல்லை ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து செயலிழந்த மாதிரி ஒரு கண்டிஷன் ஏற்படுது. ஸோ காலம் காலமாக நிறைய பேருக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தோல் சம்மந்தப்பட்ட நோயா, மூட்டு வலியா, பக்கவாதமா, சித்தா தாங்க பெஸ்ட்டு, சித்தா மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலும் அனைத்து நோய்களுக்குமே சித்த மருத்துவத்தில் சிறந்த சிகிச்சை முறைகள், தீர்வுகள் இருக்குது. இந்த பக்கவாதம் நம்ம நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுத்தாலே போதும். ஸோ இப்போது நம்ம பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். பொதுவாக இந்த பேரலிசிஸ் வர்றதுக்கான மெயின் ரீசனே இந்த பிளட் ப்ரெஷர் தான். ஸோ பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கா, இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உடல் பருமன், இது நம்ம எவ்வளோ வெயிட் இருக்கிறோம், ஸோ கரெக்டாக நம்ம ஹைட்டுக்கான வெயிட் இருக்கிறோமான்றது செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் அதிகமாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இரவு தொடர்ந்து தூக்கம் இல்லாமல் அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால் பக்கவாதம் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வயதான நபர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசிக்காகவே உடலில் வந்து ஸ்டாமினா குறைஞ்சிருக்கும், தசைகள் நரம்புகள் வந்து நமக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கும் ஏற்கனவே. அப்போது நம்ம நடக்கும்போதோ லைட்டாக கீழே விழுந்துட்டா கூட என்ன ஆகும்னா டக்குன்னு ஃப்ராக்சர் ஆகிடுது, விழுந்தாங்க இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ உணவு முறைகளில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரமாக ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றது, அதிகமான அசைவ உணவுகள் எடுத்துக்கிறது, ஸோ இது எல்லாமே நம்ம ரெகுலராக அவாய்ட் பண்ணிட்டு வரணும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த பக்கவாதம் அப்படின்ற பிரச்சனை வராமல் இருக்கும். பக்கவாதம் இருந்ததுன்னா சித்த மருத்துவத்தில் நிறைய தீர்வுகள் இருக்குது. ஸோ இதற்கான குரு மருந்துகள் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். குரு மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது ரெகுலராக நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தவும் வாதத்தை சமநிலைப்படுத்தவும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த வாதத்தை சமநிலைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது விரேச்சன மருந்துகள், பேதி மருந்துகள் கொடுத்து அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கவாதம் நமக்கு கிளியராக ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றத தவிர்க்கணும். ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிங்கன்னா அதை வந்து தவிர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். கிழங்கு வகைகள், ஸோ அதிகமாக கிழங்கு வகைகள் சாப்பிட்றது, இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு வரணும். இதில் ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் கொடுக்குற ஒரு மெடிசன் தான் வாத சாந்தி கஷாயம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 12 வகையான மூலிகைகள், ஸோ மருதம் பட்டை, மாவிலங்கப்பட்டை, மரமஞ்சள், முக்கியமாக இதில் வந்து பார்த்தோம்னா தேவதாரு, அகில், இதுவுமே நம்மளுடைய வாதத்தை குறைக்கக்கூடிய முக்கியமான மூலிகைகள். ஸோ இதனோட கிராம்பு ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. வால் மிளகு, கோஷ்டம், அக்ரஹாரம் இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்த்து இந்த வாத சாந்தி கஷாயம் நமக்கு இருக்குது. இதை ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்தாலே வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இது வந்து ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். பக்கவாதம் வராமல் இருப்பதற்கு பெஸ்ட்னு பார்த்தோம்னா எண்ணெய் குளியல். வாரம் ஒரு முறையாவது எண்ணெய் குளியல், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அல்லது இதுக்குன்னே ஸ்பெஷல் மெடிசன்ஸ் இருக்குது. வாத நாராயண தைலம், சிற்றாமுட்டி தைலம், இது எல்லாமே பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி பக்கவாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், இல்லை ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஜெயந்தி, இவங்க திருவண்ணாமலை. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, குறுந்தொட்டி சூரணம். மேடம், நீங்கள் அந்த சில பதிவுகளில் சொல்லியிருக்கீங்க, குறுந்தொட்டி சூரணம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும், குழந்தைகளுக்கு இது கொடுக்கலாமா மேடம்? குறுந்தொட்டி சூரணம் ஒரு ஸ்பெஷல் மெடிசன்னு சொல்லலாம். குறுந்தொட்டி அப்படின்ற மூலிகை இந்த வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. நம்ம உடல்ல அதிகமான வாதம் இருந்தால் அதை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு முக்கியமான மூலிகை குறுந்தொட்டின்னு சொல்லலாம். ஸோ வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நீண்ட நாட்களாக மூட்டு வலி பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு எப்பவுமே பாடியில் வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், எலும்புகள் தொடர்பான பிரச்சனையோ நரம்புகள் வந்து வீக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ இதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா குறுந்தொட்டி சூர்ணம் ரொம்ப பெஸ்ட்டு. அடிக்கடி ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஃபீவர் வர மாதிரியே இருக்குங்க, உடலில் வந்து உட்காய்ச்சல் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அதுக்கு பெஸ்ட்டாக இந்த குறுந்தொட்டி சூர்ணம் பயன்படுது. ஸோ குழந்தைகளுக்கும் இது எந்த மாதிரி கண்டிஷனில் கொடுக்கலாம் அப்படின்னா, காய்ச்சல் இருக்குது அந்த சமயத்தில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து 2 வேளை கொடுக்கலாம். இதே அடல்ட்ஸ் நம்ம எடுக்கிறோம், ஆர்த்ரைட்டிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தலாம். ஸோ பல நோய்களுக்கு குறுந்தொட்டி சூர்ணம் ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. ஸோ உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.